என்ன பாத்திமா, பிள்ளைய விளையாட்டுல கொண்டு விட்டுட்டா வரா? ஆமாக்கா. எவ்வளோ நேரம் ஆயிட்டு பாருங்களா. போயிட்டு வர்றதுக்குள்ள மழையை பாருங்க, என்ன மழை. ஆமா, இங்க பாரு என்ன தண்ணி போகுதுன்னு பாரு. எனக்கு இந்த மழை வந்தாலே எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதுக்கு தக்கன வருத்தமும் வந்துடுதுக்கா. இதுல பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட நீ சண்டை போடியதே என் வேலையா போச்சு. ஏன் இன்னைக்கு என்ன கழுவி தண்ணியில கழுவி விட்டுட்டாளா எப்படி? ஆமாக்கா, வீட்டு முற்றத்துல கால் வைக்க முடியல, அப்படி வாடையா இருக்கு. கேட்கலன்னு லட்சுமி வீட்டுக்கு போனேன், வீட்டில் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி வெளியே போனதை பார்த்தேன். யாரெல்லாம் போனா? லட்சுமி ராணி எல்லாருமாவா? இல்லை கீதா, லட்சுமி மட்டும்தான் தனியாக போனா. இந்த வசந்திக வீட்டுக்கு சின்ன பொண்ணு உமாவும் இப்போதான் போறாளுவ. ராணி அக்கா வீட்டில் தான் இருக்காவ. மழை பெஞ்சாலும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாளுவ பத்தியலா. இங்கே அங்கே இங்கே அங்கேயுமா தான் சுற்றிட்டு திரிவாளுவ. வீட்டுக்குள்ள போக முடியலக்கா, என்ன வாடையா இருக்கு, ஒரே தண்ணியா இருக்கு. என்ன பண்ணனே எனக்கு தெரியலக்கா. இந்த லட்சுமிட்டெல்லாம் சண்டை போட்டு பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு. இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பொறுமையா போக போக ஓவரா ஏறிட்டு போறாளுவ. என்ன சமையல்லாம் இனிதானே எப்படி? இனிதான் பண்ணணுக்கா. அதான் சொல்லி இல்லையா, வீட்டுக்குள்ளே போக முடியல, நீ எப்படி சமைக்க போறேன் எடுக்க போறேன்னு தெரியல. விடு, சமைக்கலனா விடு, மதியம் இங்க வந்து சாப்பிட்டுட்டு போ, சரியா? பரவாயில்லக்கா, இருக்கட்டும். இதுல என்ன இருக்கு கீதா, இதுல வந்து மத்தியானம் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ. இனி அதை நடந்து அவிச்சிட்டு கிடக்காத, சரியா? <laughs> சரிக்கா. பாத்தியம்மா ஒரே மழையாலியா இருந்து. ஆமாக்கா, என்ன மழை. கீதா, இப்ப லட்சுமிக்கு வீட்டுல கடன் ஒன்றும் கிடையாதோ? எங்கக்கா அவங்களுக்கு கடன்? மாடு இருக்கு, ஆடு இருக்கு, கோழி இருக்கு, எல்லாம் வருமானம் தான். அவங்களுக்கு ஏன் கடன் இருக்க போகுது? ஏன் வள்ளி, என்ன என்ன திடீர்னு வந்து கேட்க லட்சுமி கடன் இருக்கா இல்லையானு? அது தெரிஞ்சவிய ஒருத்தவியல்கிட்ட 50,000 ரூபாய் இருக்கான், வட்டி வேணுமான்னு கேட்க சொன்னாவ. நானும் போய் கேட்டுட்டேமா. ஐயோ வேண்டான்னு வந்துட்டாளுவ. அவியலுக்கெல்லாம் கடன் வாங்கி தான் வாழ்க்கை நடத்தணும்னு கிடையாதுக்கா. நாலா பக்கம் வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு, அப்புறம் ஏன் கடன் வாங்க போறாவ? ஓ அப்படி என்ன? என்ன விஷயம் தெரியாம இருப்பாரு. நானும் போய் கேட்டுட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டாளுவ. அவங்க முன்னாடி மாதிரி கிடையாதுக்கா. இப்போ அவங்கள்ட்ட நல்ல வசதி தான், பணம் எல்லாம் நிறைய இருக்கு. ஓ அப்படியா விஷயம், அதனால தான் வேண்டானி. சரிம்மா சரி, இப்போ என்ன பேசிட்டு இருங்க, நான் போறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதாம்மா காசு? ஐயே இல்லைக்கா, தேவைப்பட்ட சொல்லியும். சரி சரி.
இதா பாருங்கக்கா, வட்டிக்கு பணம் வேணுமான்னு கேட்டுட்டு தெரியுது. போன வாரம் வர கழுத்துல ஒரு நூல் போட்டிருந்தா. வட்டிக்கு பணம் கொடுத்து பணம் கொடுத்ததா இப்ப கழுத்தை பத்தியா ஸ்டார் மாதிரி ஒரு செயின் கிடக்கு பாரா. ஓஹோ, அவ இப்ப வந்தது நமக்கு வட்டி காசு வேணுமான்னு கேட்கறதுக்கு இல்ல, அந்த செயினை காட்டிட்டு போலான்னு தான். அது உனக்கு புரிஞ்சா எப்படி? ஆ, நான் கவனிக்கலக்கா, அதுக்கு தான் வந்துட்டு போறாளோ. ஆமா, வேற எதுக்காக? சரிக்கா, அப்ப பாப்போம். சரி கீதா. என்ன ஒருத்திலுமே வரல? நம்ம கோச்சிக்கிட்டு வந்தா எவ்வளோவாவது பின்னாடி வருவான்னு பார்த்தா போனா போட்டுன்னு இருக்களவ இருந்துக்கிட்டு போட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இந்த சாரி எல்லாம் வாங்கினதை எப்படியாவது நமக்கும் ஒரு தனி ஒரு அமௌண்ட் வர மாதிரி பண்ணணும். எக்ஸ்போ போட்டால 3 பேருக்கு ஷேரு, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கெல்லாம் நம்மக்கிட்ட வர மாதிரி பேசி பார்க்கணும். இவ்வளோ எப்போ வந்து இனி எப்போ முடிவெடுத்து எப்போ எல்லாம் பார்சல் பண்ணி ஒட்டுறது? என்னதான் இருந்தாலும் வசந்தி, நீ எந்த கேப்லையாவது உனக்குள்ள ரூபாய் லாபத்தை பார்த்துருவா. அதுதான் இந்த வசந்திக்கிட்டே எனக்கு பிடிச்சது. நம்மளை தான் பாராட்டுறது யாரும் இல்லை, நம்மளை நம்மளே தான் பாராட்ட வேண்டும். இந்த எக்ஸ்போவுக்கு போகும்போது நம்ம எந்த கலரில் சாரி கட்டினா நம்ம ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும். அதெல்லாம் முதல்லயே யோசிச்சு வைக்கணும். சாரி ஒரு கலர், ப்ளவுஸ் அதுக்கு மேட்ச் ஆரி ஒர்க் வச்சு போட்டோன்னா எல்லாரோட கவனமும் நம்ம மேலே தான் இருக்கும். அதுலேயே கவர் பண்ணிடலாம்.
இவ என்ன தனியா நின்று யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
kanyakumari மக்களே
இது ஏன் எதுக்கிட்டி கத்திட்டு இருக்கா? ஆ, பயந்துரல்லையா செய்துட்டேன். பக்கத்து வீட்டுல தான் பிள்ளை வந்து விளையாடிட்டு இருக்கு, அலறிட போகுது.
போங்கங்க, நான் ஒரு மாடல். நீங்க என்ன வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறிய பாருங்க. இந்த எக்ஸ்போ நடத்திக்கிட்டு மிஸ்ஸஸ் kanyakumari பட்டத்தை நான் தான் வின் பண்ண போறேன்.
காலங்காத்தாலே கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. ஏன்னா தனியா நின்று பலமா யோசிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இந்த சாரி பிஸ்னஸை எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும். அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டு இரு. வெளியே நல்லா மழை பெய்யுது, எங்கேயும் போகாம வீட்லயாவது இரு, சரியா?
சரி சரி, நான் என்ன எங்கேயும் போக மாட்டேங்க. அவன் நீங்கள் கிளம்பிட்டீங்களா?
ஆமா, உன்ன மாதிரி நான் என்ன வீட்லயே இருக்க முடியும்? எனக்கு டைமான வேலைக்கு போய் தானே ஆகணும். கிளம்பி.
ஆ சரிங்க, சரி சரி, உங்களுக்கு டைம் ஆகுற நீங்கள் கிளம்புங்க.
ம். என்னத்த யோசனையோ, பெரிய ஸ்டார் மாதிரி தான் கதை விடுவா.
வாங்க போங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்கள் பொண்டாட்டி பெரிய ஸ்டார்னு நீங்களே நிரூபிக்க போறீங்க.
ஆ, நிரூபிச்சுட்டாலும் வாயை மூடிக்கிட்டு இரு கொஞ்ச நேரம் வீட்டுல.
போங்கங்க. சாரி பற்றி பேசினாலே முகத்தில் சிரிப்பு தான் வருது, கோவமே வர மாட்டேங்குது. எல்லாம் ஒரு குடுத்து வைப்பு தான்.
இழுவ ஏன் ஃபோன் பண்ணியா? ஹலோ சொல்லுமா, என்ன ஃபோன் பண்ணிருக்கு? ஏக்கா எங்கே இருக்கிறிய? நான் எங்கம்மா இருப்பேன்? உங்கள் கூட வந்தால் தான் எதையாவது பேசி எடுத்து தேவையில்லாமல் சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லி எடுத்து என்ன டென்ஷன் ஆக்கி எனக்கே உடம்பு சரியில்லாமல் ஆக்கிடுவிய. அதனால் நான் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் இருக்கேன்னு சொல்லதுக்கா இவ்வளவு இழுப்பு இழுக்கிறிய? ஆ வாரேன் அங்க. என்ன உமா திடீர்னு வரேன்னு சொல்லியா? ஏன் வரக்கூடாதா எப்படி? அதுக்கு இல்லை, ஒரே தலைவலியும் காய்ச்சலுமா இருக்கு. இப்போதான் ஒரு மாத்திரை போட்டு படத்தையும் பார்த்துக்க. அதை வரையோ? சரி அப்போ நீங்கள் படுங்க, நான் வரல. சரி உமா அப்போ வைக்கேன். ஆமாம், கிட்ட இருந்து பேசும்போது நல்லா திட்டி விட்டு வாழுவ. இப்போ எதுக்கு வராளாம்? வந்துட்டா மட்டும் ஒரே சந்தோஷமா இருக்கு. ஏலோ திலேலோ ஏலேலோ திலேலோ.
பாரு, உங்க அக்காவுக்கு தலைவேதனையும் காய்ச்சலுமா.
பரவாயில்லையே தலைவேதனை. ஆ வா உமா வா. இது ஃபேனு கரங்கலை, அதான் கையை வச்சு கரைக்குடலான்னு கிளம்புனேன். வா. ஆனால் புழுவுனி புழுவுனின்னு சொல்லுவ, அதெல்லாம் பார்த்துருக்கேன். புழுவுனி மூட்டையை நான் இப்போதான் பாக்கேன். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, தலைவேதனை, காய்ச்சல், இதை நான் நம்பணும் அப்படிதானே? எதுக்கு இந்த சீனு? போனப்புறம் நாங்கள் வந்தால் என்ன ஏதாவது சொல்லி ஓட்டி என்ன கலாத்தி விட்டுருக்கிறது. மற்ற நேரம் நீங்கள் ஜோடி போட்டு தரீங்க ஜோடி.
சரி விடுங்க, இப்ப அடுத்து என்ன பிளான் தான்?
என்ன பிளானுனா என்ன தப்பு? என்ன பிளானு? அதான் எக்ஸ்போவை என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், ஏதாவது யோசிச்சடா எப்படி? சின்ன பொண்ணு, ஒரு பெரிய மண்டபமா ஒன்று பார்ப்போமா?
அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கதாக்கன்னா யோசிச்சு தாக்கா பார்க்கணும்.
ஆ நான் வந்து எல்லாம் எனக்கு வரக்கூடிய பங்கெல்லாம் வரும்போது அதை நான் அட்வான்ஸ் தந்துடலாம். அதுக்கு முன்னாடி என்கிட்ட தர முடியாது சின்ன பொண்ணு. இது நல்ல கதையா இல்லையா இருக்கு? 3 வாரமாக சேர்ந்தா காசு போடியும் மண்டபம் புக் பண்ணியும் எக்ஸ்போவை நடத்தியும், புரியுதா? இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் சொன்ன உடனே காசு வந்துருமா உமா? நீ சொல்லலாம். ஏன் இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சு? எந்நேரமும் காசு காசுன்னு காசை பற்றியே பேசிட்டு இருக்கிறிய, வேற ஒன்றும் உங்களுக்கு தெரியாதா? இருக்கவன் பேசுவோம்னா இல்லாதவன் பரவதரன் தானே சொல்ல முடியும். இல்லாதவன் சொல்லுவோம் ஓகே, நீங்க ஏன் சொல்றீங்க? அதுதானே எனக்கு கடுப்பாகுது. சரி இப்ப என்ன மண்டபத்துக்குள்ள ரூபா தரணும் அவ்வளோதானே? சரி தர விடு. ஆ இது நல்ல பிள்ளைக்கு அழகு. இப்படி சட்டு புட்டுன்னு முடிவெடுக்காம சுத்தி வளைச்சு மூக்க தொடுவாவ. என்ன பொண்ணு? அப்புறம் இன்னொன்று, சாரி எடிக்கவியல்கிட்ட எல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு என்கிட்ட தான் தரணும்னு சொல்லணும் பார்த்துக்க.
அது எப்படிக்கா சொல்ல முடியும்? கண்டிப்பா எங்ககிட்ட தான் பிளவுஸ் ஸ்டிச் பண்ண தரணுனே.
எனக்கு ஒரு லாபம் வேண்டாமா சின்ன பொண்ணு? சும்மா பணம் பணம்னு அலையாதுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏமனா இழுவ வந்த நேரத்துல இருந்து திட்டிக்கிட்டே இருக்கா? பின்ன நீங்க பேசுறது சரியா இருக்கா? முதல்ல இதை நடத்துவோம், அதுக்கப்புறம் பிளவுஸ் தைக்கதை பார்க்கலாம். அதான் பிளவுஸ் எல்லாம் கையில இடிக்க முன்னாடியே தலைவலி, கைவலி, கால்வலி, மூக்குவலி, நாக்குவலின்னு சொல்றீங்க இல்லையா? கொஞ்ச நேரம் இருங்க. ஆமா, தெரியாம தான் கேட்கேன். மற்ற நேரம் எல்லாம் பேசும்போது இழுத்து இழுத்து இழுவ மாதிரி பேசியா, திட்டும்போது மட்டும் என்ன ஒரு ஃப்ளோவா வருது? ஆ ஆ அது அப்படிதான். சின்ன பொண்ணு, நைட் சாயங்காலமே போய் மண்டபம் பார்ப்போமா? இழுவ இவ்வளோ நேரம் நல்லா தானே இழுவ பேசிட்டு இருந்தா, இப்ப ஏன் இழுக்கியா நீ? ஏக்கா, அது யானி எனக்கே தெரிய மாட்டேங்குது பார்த்துக்கோங்க. சில நேரம் இப்படிதான் வருது. வரும்னா வரும். என்ன பொண்ணு, எக்ஸ்போ நடத்தும் போது நம்ம மூணு பேரும் சூப்பராக சாரி கட்டி நிற்கணும்னா.
ஏக்கா, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். முதல்ல எல்லாம் ரெடி பண்ணுவோம், சரியா?
சரி சரி, இன்னைக்கு சாயங்காலம் மண்டபத்தை போய் சொல்லிக்கிட்டு இன்னிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துருவோம். ஓகே ஓகேக்கா, அதுக்கப்புறம் ஆட்டத்தை போடலாம் என்ன? ம், சரி சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.